Naveen tex Madurai. இப்போ இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங்காக போயிட்டே இருக்குது வேல்தாரி cotton. 850 all over India free shipping. அருமையாக இருக்கும் sarees. கூடவே ப்ளவுஸும் வந்துடும். ப்ளவுஸும் இருக்கும் இதில். நான் காமிக்கிறேன் பாருங்கள். Sarees சூப்பராக இருக்கும். ஒன்று ஓப்பன் பண்ண. வேல்தாரி காட்டன் அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். 850 all over India free shipping. ரெண்டு பக்கம் பார்டர் வந்துருங்க. ரெண்டு பக்கம் அருமையான பார்டர் வந்துடும். வேல்தாரி cotton, super colour, super designs. 850 இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டே இருக்குது. ஆன்லைனில் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டே இருக்குது. கூடவே ப்ளவுஸும் வந்துருக்கும். இதிலே வேறு கலர் காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான கலர், அருமையான கலர். வேல்தாரி காட்டன் அருமையாக இருக்குங்க. Sarees சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கமும் பார்டர் வந்துடும். வேல்தாரி காட்டன். இதோட ப்ளவுஸ் இது. வேல்தாரி காட்டன். இதோட ப்ளவுஸ் இது. பார்டரில் என்ன வருதோ அதுதான் ப்ளவுஸ் வரும். இதோட ப்ளவுஸ் இதுதான். வேல்தாரி காட்டன். அருமையான கலருங்க இது. வேல்தாரி காட்டன் சூப்பராக இருக்குங்க கலர். இதோட ப்ளவுஸ் இது. இது Black கிடையாது, ப்ளூ. இது Black கிடையாது, இது கருப்பு கிடையாது. வேல்தாரி காட்டன் 580, sorry 850 all over India free shipping. 850 all over India free shipping. புதுசாக பார்க்குறவங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. எங்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். 850 all over India free shipping. இது கரும்புளூ, Black கிடையாது. இது கரும்புளூ. நன்றி, வணக்கம். Naveen tex Madurai.